csk அணியிலிருந்து திடீரென விலகி அவசர அவசரமாக இன்று நாடு திரும்பினார் mustafizurrahman. csk ரசிகர்கள் பயங்கர அதிர்ச்சி. ஆனாலும் அடுத்த கணமே புதிய ஜாம்பவான் பவுலரை அணிக்கு கொண்டு வந்த csk செம்ம அப்டேட். அதாவது இந்த வருட ipl சீசன் தொடங்கி இப்போது வரை ipl விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்களுடைய நான்காவது லீக் ஆட்டத்தை வெள்ளிக்கிழமை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துடன் விளையாட உள்ளனர். அதாவது நாளைய தினம். இந்த போட்டியில் களமிறங்கப் போகும் csk அணியில் mustafizurrahman பங்கேற்க மாட்டார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. வரும் டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு அமெரிக்காவுக்கு செல்ல விசா எடுப்பதற்காக mustafizurrahman அவசரமாக வங்கதேசத்துக்கு சென்றிருக்கிறார். இதன் காரணமாக இவர் நாளைய ஆட்டத்தில் பங்கேற்க மாட்டார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் mustafizurrahman இல்லை என்றால் csk அணி யாரை அவருடைய இடத்திற்கு பயன்படுத்தப் போகிறது என்ற கேள்விகள் எழுந்தது. mustafizurrahman விளையாடிய மூன்று போட்டிகளில் ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தி அபாரமாக செயல்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இவர் இல்லை என்றால் அது சிஎஸ்கேவுக்கு பின்னடைவுதான். csk வெளிநாட்டு வீரர்களாக ரச்சின் ரவீந்திரா, டேரல் மிட்செல், மதிசா பத்ரனா, mustafizurrahman என்ற நான்கு வீரர்களை பிளேயிங் லெவனில் சேர்த்திருந்தது. இந்த நிலையில் தற்போது mustafizurrahman இல்லை என்றால் இவருக்கு பதிலாக சுழற்பந்து வீச்சாளர் மகீஷா தீக்ஷனாவை சேர்க்க அதிக வாய்ப்புகள் உள்ளது. மேலும் வேகப்பந்து வீச்சாளராக சர்துல் தாகூர் நாளை ஆட்டத்தில் களமிறங்கக்கூடும் என்றும் தெரிகிறது. இந்த நிலையில் சர்துல் தாகூர் இம்பாக்ட் வீரராக பவுலிங்கிற்கு மட்டுமே களமிறக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிவம் துபேவை பேட்டிங்கிற்காக பயன்படுத்திவிட்டு பந்து வீசும்போது இவருக்கு பதிலாக சர்துல் தாகூரை csk கொண்டு வரலாம். இதேபோன்று குட்டி ஹார்திக் பாண்டியா என்று ரசிகர்களால் போற்றப்படும் ராஜவர்தன் ஹங்கரேக்கருக்கு இதுவரை csk அணி வாய்ப்பு கொடுக்கவில்லை. அதனால் அவரையாவது நாளைய ஆட்டத்தில் csk அணி பயன்படுத்த வேண்டும் என்று ரசிகர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தோனியும் டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் விளையாடி முடித்த பிறகு அவரது காலில் காயம் ஏற்பட்டது. இதனால் தோனியும் நாளைய ஆட்டத்தில் களமிறங்குவாரா என்பது சந்தேகமாகவே உள்ளது. அதே சமயம் mustafizurrahman மீண்டும் csk அணிக்கு திரும்புவதில் தாமதம் ஏற்பட நேர்ந்தால் உடனடியாக mustafizurrahmanுக்கு மாற்று வீரராக ஆஸ்திரேலிய அணியின் ஃபாஸ்ட் பவுலர் ஒருவரை கொண்டு வர csk நிர்வாகம் இப்போதே பேசிவிட்டது. mustafizurrahman நாடு திரும்பியவுடன், அதாவது அவர் வங்கதேசத்துக்கு சென்றவுடன் இவரின் சூழ்நிலையை கேட்டறிந்து விசா எடுப்பதில் தாமதமாகுமா அல்லது உடனடியாக முடிந்துவிடுமா என்று mustafizurrahmanின் சுச்சுவேஷனை கேட்டறிந்து ஒருவேளை விசா வழங்குவதில் தாமதம் ஏற்பட நேர்ந்தால் மாற்று வீரரை அழைக்கலாம், அல்லது விசா வாங்குவது உடனடியாக நடந்துவிட்டால் அடுத்த பிளைட்டை பிடித்து உடனே இந்தியா திரும்பி விடுவாராம் mustafizurrahman. சரி, ஒருவேளை இவர் வருவதில் தாமதம் ஏற்பட்டால் இவருக்கான மாற்று வீரராக csk அணி யாரை தேர்வு செய்துள்ளது என்று பார்த்தால் ஆஸ்திரேலிய அணியின் நட்சத்திர ஃபாஸ்ட் பவுலரான சீன் அபாட் எனும் வீரரைத்தான் csk அணி பயன்படுத்த உள்ளது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கு மாற்று வீரராக இவர் ஓகே தானா அல்லது வேறு ஒருவரை கொண்டு வரலாமா? அந்த வீரர் யாராக இருக்க வேண்டும் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.